Om Narpave.
எல்லாம் நீயே சத்குருவே. சச்சிதானந்த சத்குரு ஞானவள்ளல் திருவடிகளை போற்றி. சச்சிதானந்த சத்குரு ஞானவள்ளல் திருவடிகளை சரணம். இடும்பன் மலையில் சித்தி பெற்ற மகாகுருவை போற்றி. திருப்பூர் ஞான சபையில் அமர்ந்து எங்களை வாழ வைத்து வழி நடத்தி கொண்டிருக்கும் அன்பு தந்தையே திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர் ஞான சபையில் இருந்த சூர்யா சீடன். அன்பு உறவுகளே, எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்கிற ஆழமான ஆத்மார்த்தமான பிரார்த்தனையோடு இருக்கிறோம். Om Narpave யூடியூப் சேனல் பார்வையாளர்களாகி எங்கள் குடும்ப உறுப்பினர்களாகி எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிற அனைவருக்குமாகவும் நாங்கள் தினமும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் பிரார்த்தனா கோரிக்கைகள் இருந்தால் எங்கள் தொடர்பு எண் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிறது, அதில் அழைத்து நீங்கள் பேசலாம். இல்லை என்றால் வாட்ஸ்அப் மெசேஜாக போட்டால் ரொம்ப உதவியாக இருக்கும். ஏனென்றால் நிறைய பேர் தொடர்ந்து அழைச்சிட்டே இருக்கும்பொழுது எங்களால் சில பேரையெல்லாம் பேச முடியறதில்லை. அதனால வந்து வாட்ஸ்அப் மெசேஜாக நீங்க போட்டாச்சுன்னா உங்களுடைய பேரு, எந்த ஊரு, பிரச்சனை இது மட்டும் போட்டாச்சுன்னா நாங்கள் பிரார்த்தனைகளை இறைவனிடம் கட்டாயமாக கொண்டு போய் சேர்ப்பதற்காக நாங்களும் பிரார்த்தனை செய்வோம். நீங்களும் பிரார்த்தனை செய்யும் பொழுது கூட்டு பிரார்த்தனை என்பது மிகப்பெரிய பலம். அந்த பலத்தில் நம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண காரணமாகும் என்பதால் எங்களோடு இணைந்து பயணியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நன்மைகளை, பகவான் செய்யும் அற்புதங்களையும் உங்களுக்கு அழைத்து சொல்லுவதற்கு மறந்து விடாதீர்கள். ஏன்னா பல பேரும் பிரச்சனைகளை சொல்லுவாங்க, பிரச்சனைகள் தீர்ந்தது எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சாச்சுன்னா அதோட விட்டுருவாங்க, மறந்துடுவாங்க, சொல்லாம விட்டுருவாங்க. நன்றி மறப்பது நன்றல்ல, எங்களுக்கல்ல இறைவனுக்கு. எங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நாங்கள் ஒரு கருவி, அவ்வளவுதான். அன்பு உறவுகளே, நாம் பல பேரும் நினைக்கக்கூடிய பிரச்சனை என்பது என்னவென்று பார்த்திடலாமா? ஒரு சின்ன கதை வடிவில பார்த்திடலாம். பிரச்சனை என்றால் என்ன, இந்த பிரச்சனையை நம்ம எப்படி அணுகிறோம், அந்த பிரச்சனை இப்படி தீர்றதுக்கு காரணமாகுது என்பதை நாம ஒரு சின்ன கதை மூலம் பார்த்திடலாம். ஒரு அரசன் தனது சிப்பாய்களோடு படை ஊழியர்களோடு சேர்ந்து ஒரு பெரிய அடர்ந்த காட்டுல வேட்டைக்காக போறார். அடர்ந்த காடு, வேட்டை சொன்னா தெரியுமில்ல, அரசர்களுக்கு வேட்டையாடுறது, ஹண்டிங் ரொம்ப பிடிச்ச ஒரு வேலையாக நிறைய கதைகளை நாம பார்த்திருப்போம். அதுபோல நம்ம அரசனும் அடர்ந்த காட்டுக்குள்ள போறாரு. அடர்ந்த காட்டுக்குள்ள போகும்போது பயங்கரமான இடி, மழை, பயங்கரமான மழை. இந்த மழையில இருந்து அவங்களுக்கு தப்பிச்சு ஓடி வர்றதுக்கு முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில அங்க பாழடைந்த ஒரு கட்டிடம், பழைய காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோயில் கைவிடப்பட்டு அப்படியே கிடக்குது. கோயில் மாதிரி இல்லை, ஒரு கட்டடம் மாதிரி இருக்குது. அதுக்குள்ள இது நின்னுக்கலாம் அப்படின்னு உள்ள போய் பார்க்கும்போது உள்ள நிக்கிறதுக்கான இடம் இருக்குது. அதுக்குள்ள நின்று கொண்டிருந்தார்கள். ரொம்ப நேரம் நின்று பார்த்தாச்சுன்னா மழை விடல, பயங்கரமான மழை பெஞ்சிட்டே இருக்குது. அந்த நேரத்துல அரசனுக்கு ரொம்ப சோர்வாயிட்டு உடனே ஒரு பக்கம் சாஞ்சு அமர்ந்து லைட்டா ஒரு தூக்கம் போட்டலான்னு மன்னன் நினைச்சிட்டாரு. அதே போல அமர்ந்தாரு, உட்கார்ந்தாரு. திடீரென்று அரசன் கதறி அழுதார், கத்தி கூச்சல் போட்டார். மந்திரியார் ஓடி வந்து என்னாச்சு அரசே, என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது, தெரியல, என் காதுக்குள்ள என்னமோ போயிருச்சு, என்ன என்னென்னமோ செய்யுது, என்னென்னமோ செய்யுது, என்னால சமாளிக்க முடியல அப்படின்னு சொன்ன உடனே அவங்களால முடிஞ்சதெல்லாம் காதுக்குள்ள எல்லாம் பார்க்கும்போது ஒன்னையும் காணும். காதுக்குள்ள போன பூச்சி போயிருந்தாச்சுன்னா காதுக்குள்ள போயிருக்கும், உள்ள போயாச்சுன்னா பார்க்க தெரியாது இல்லையா. சரி, யாரையாவது அழைச்சு வரலாமா அப்படின்னு சொல்லும்போது யோசனைகள் பல பேர் சொன்னபோது சில பேர் சொன்னாங்க, இல்ல நம்ம தேடி அழைச்சிட்டு வர்றதை விட நம்ம நேரா அரண்மனைக்கு போயிடலாம். அரண்மனைக்கு போய் அரண்மனை ஆஸ்தான வைத்தியரை பிடிச்சி சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி போறதுக்கு பார்க்குற நேரத்துல கொஞ்ச நேரம் போயிருச்சு, மழையும் கொஞ்சம் ஓஞ்சிருச்சு, போற மாதிரி இருந்தது. கிளம்பி போயிட்டாங்க. அரண்மனைக்கு சென்று அரண்மனை வைத்தியரை கூப்பிட்டு சொன்னாங்க, இது மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது வைத்தியரும் என்னென்னமோ செஞ்சு பார்த்தாரு, என்னென்னமோ செஞ்சு பார்த்தாரு. நாட்கள் ஆயிருச்சு, மாதங்கள் ஆயிருச்சு, மன்னனின் உடல்நிலையே ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு போயிருச்சு. ரொம்ப மோசமான ஒரு நிலைமை. பூச்சி போகும்போது எந்த நிலைமையில் இருந்தாரோ அதை விட எல்லாம் சாவை நோக்கி போய் விடுவாரோ அப்படிங்கிற ஒரு அச்சம் அரசனுக்கும் வந்துருச்சு. சுற்றி இருக்கிற அரசவை ஊழியர்களுக்கும் அந்த ஒரு சிந்தனை வந்துருச்சு, அரசன் போயிருவார் போல. என்ன நடந்திருக்குது? காதுக்குள்ள ஒரு பூச்சி தான் போயிருக்குது. சாவை பத்தி பேச ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி இருக்கும்போது அரசவையில இருந்து ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. என்ன அறிக்கைன்னு கேட்டா, அரசனுக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது, தீர்த்து செய்து தரக்கூடிய வைத்தியர்கள் யாரேனும் இருந்தால் வாருங்கள், அரண்மனையிலேயே சிறந்த பொறுப்பு, அதாவது அரண்மனை வைத்தியர் என்கிற பொறுப்பு உங்களுக்கு தரப்படும், சன்மானம் தரப்படும், சிறந்த மரியாதை செலுத்தப்படும், உங்கள் குடும்பம் பாதுகாக்கப்படும் அப்படின்னு எல்லாம் சொல்லி அறிக்கை விட்டாங்க. ஊர் பூராம் அறிவிக்க பரவிருச்சு. ஒரு சித்தர், சித்தர்னு சொல்லியாச்சுன்னா சித்த வைத்தியம் தெரிஞ்ச ஒரு ஞானி, அரசவைக்கு வந்து அரசனை பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நீங்கள் வைத்தியரா என்னன்னு கேட்கும்போது, ஆமா நான் ஒரு சித்த வைத்தியர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்தர் உள்ளே போறதுக்கு அனுமதிக்கப்படுறாங்க. அரசனை போய் பார்த்து காதுல எல்லாம் பார்த்தாரு, உடல் நிலை முழுக்க சோதனை செஞ்சாரு. செஞ்சுட்டு அந்த அரசன் அமர்ந்திருக்கிற கூடிய அந்த அறையில இருந்து வெளியே வந்து மந்திரியாரிடம் இப்படி கேட்டார். அரசன் காதில் விழக்கூடிய நிலைமையில, ஏன்னா மந்திரியார்கிட்ட பேசுறோம், ஆனா அரசனும் கேட்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த செய்தியே சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? இவ்வளவு பெரிய ஒரு அரசனை இவ்வளோ சாதாரணமா பார்த்திருக்கீங்க, அவரோட உயிரே ஆபத்தான நிலைமையில் இருக்கிறது, ஆபத்தான நிலைமையில் அவரோட உயிர் இருக்கிறது, இவ்வளவு மோசமான ஒரு வைத்தியத்தை பார்த்திருக்கீங்க, இப்படியா ஒரு அரசனை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி மந்திரியார திட்டுறாரு. அங்க நின்னவங்களையும் திட்டுறாங்க. ஏன்னா ரொம்ப நெருங்குறவங்க தானே அரசன் கூட இருக்க முடியும். திட்டுறாங்க. திட்டுறதெல்லாம் எல்லாரும் கேட்டுட்டு இருந்துச்சு. ஏன்னா இவர் ஒரு சித்த மருத்துவர், ஒரு யோகியின் வேஷத்தில் இருக்கிறதுனால அவர் சொன்ன வார்த்தைகளை எல்லாரும் கேட்டாரு. சரி, நடந்தது நடந்து போச்சு, இருங்க. இங்கிருந்து 4 மலைகள் தள்ளி செல்லும் பொழுது அந்த மலைக்கு ஒரு மலை, இந்த மலைக்கு மேல நீல நிறத்தில் பூக்கள் பூத்த ஒரு செடி இருக்கும். அங்கே சில இடங்களில் எல்லாம் அந்த செடிகள் நின்றுட்டு இருக்கும். அங்கே சென்று அந்த செடியை பறிச்சு கொண்டு வந்தால் அரசனுக்கு மருந்து செய்வதற்கு இந்த வைத்தியருக்கு, இந்த சித்த வைத்தியருக்கு ஏதுவாக இருக்கும். அதனால் உடனடியாக ஆளை அனுப்பி வைத்து அந்த மூலிகையை பறித்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்றாரு. அரசனாச்சே, விட்டுருவாங்களா? பறந்துட்டாங்க. ஓடி போய் அந்த சிப்பாய்கள் உடனே குதிரையை எடுத்துட்டு ஓடி போய் அந்த மூலிகையை எடுத்து கொண்டு வந்துட்டாங்க. வந்து இந்த சித்த மருத்துவர் அந்த மூலிகையை வச்சு அரசனுக்கு வைத்தியம் பார்த்தாங்க. வைத்தியம் பார்க்கும்போது அந்த மூலிகை காதுல ஊத்துனாரு. அதற்கப்புறம் வயிற்றுல கொடுத்தாரு, வாயில கொடுத்தாரு, வயிற்றுல கொடுத்தாரு. பல இடங்கள்ல அந்த 9 ஓட்டைகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கெல்லாம் அது செலுத்தும் போது அந்த பிரச்சனை தீரும் என்பது அவர் காட்டின ஒரு செயல் நடந்தது. அந்த செயல் முடிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு மீண்டும் சோதனை செய்வதற்காக இவர் உள்ளே சென்று காதில் இருந்து செத்த ஒரு பூச்சியை எடுத்து வெளியே காட்டி, அரசே, இதுதான் உங்களுக்கு தொந்தரவு செய்து கொண்டிருந்த பூச்சி, நாம் செய்த மருந்து மூலமாக இந்த பூச்சி செத்து விட்டது, இனி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாரு. அரசருக்கும் அது ஒரு ஆறுதலாக தோணிருச்சு. அரசரும் எந்திரிச்சு பார்த்தாரு, காதுல கைவிட்டு பார்த்தாரு, நின்னு பார்த்தாரு, தலை குலுக்கி பார்த்தாரு, நல்லா இருக்குது, ஒன்னும் பிரச்சனை இல்லை. பூச்சி வெளியே எடுத்தது பார்த்தாச்சே, பூச்சி வெளியே வந்தது பார்த்தாச்சு இல்லையா, எத்தனை காலங்களாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கணும். ரொம்ப நாளாக இது நடந்துட்டு இருக்குது. அந்த கதையில கிட்டத்தட்ட 6 மாதங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6 மாதங்களாக இந்த செயல் நடந்துட்டு இருக்குது.
உடனே இந்த சித்த மருத்துவரை, சித்தரை கூப்பிட்டு அவருக்கு மரியாதை செலுத்துறதுக்கும் சன்மானம் கொடுப்பதற்கு எல்லாம் முயற்சி செஞ்ச போது அதையெல்லாம் வேண்டா என்று உதறி தள்ளிவிட்டு இவர் சென்று விட்டதாக இந்த கதை சொல்லுகிறது. கொஞ்ச நாள் போகும்போது இந்த சித்தர் கூட ஒரு சீடர் இருந்தார். அந்த சீடர் சித்தர்கிட்ட கேட்டாங்க, சாமி இந்த மூலிகையை எடுத்துட்டு வந்து மருந்து கொடுத்தீங்க, அது எப்படி, அதனுடைய செயல்பாடு எப்படி, இவ்வளவு நாள் ஆகி இந்த மூலிகை கொடுத்த உடனே அந்த பூச்சி செத்ததா, இவ்வளவு நாள் அந்த பூச்சி உயிரோட இருக்குமா அப்படின்னு எல்லாம் இவருக்கு ஒரு சந்தேகம். இந்த சீடர்களுக்கு எல்லாம் இருக்கிற ஒரு பிரச்சனை தான் இந்த சந்தேகங்கிறது. அதனால தான் எல்லாம் அப்படி இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த சந்தேகத்துக்கு இந்த சித்தர், அன்பு சீடரே, அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த அரசருடைய காதில் புகுந்த பூச்சிங்கிறது செத்து போய் பல காலங்களாக உள்ள போய், ஒரு பூச்சி காதுக்குள்ள போனா எத்தனை நாளைக்கு உயிரோட இருக்க முடியும்? அதிகபட்சம் ஒரு நாள், 2 நாள், 3 நாள்னே வைக்கலாம், அவ்வளவுதான் உயிரோடு இருந்து அது செத்து போச்சு. ஆனா அந்த அரசருடைய மூளைக்குள்ள இந்த போன பூச்சி சாகவே இல்லை, அதை உயிரோட இருக்கேங்கிற சிந்தனை தான் அவரை இந்த அளவுக்கு உழைச்சிட்டு இருந்தது. அந்த சிந்தனையை ஒடுக்குவதற்காக மூலிகை செத்து போயிற நிலைமையில இருக்குன்னு ஒரு செய்தி, காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு செய்தி, இது ரெண்டும் சொல்லியாச்சா. மருந்து இருக்குதுங்கிற செய்தி, மருந்து எடுத்துட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதாவது எளிதில கிடைக்கிறது எதுவும் இனிக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போலதான் ரொம்ப தூரத்துல கஷ்டப்பட்டு போய் அந்த மூலிகை எடுத்துட்டு வந்து என்ன செஞ்சது, இந்த அரசருடைய காதலை 9 ஓட்டங்கள்லையும் அதை ஊத்தி ஒரு பெரிய ப்ராசஸ் காமிக்கிறாரு. இப்படி அப்படி பண்ணணும், இப்படி பண்ணா ஒரு நாடகத்தை ஆடி, இதெல்லாம் நாடகம், இதெல்லாம் சித்து விளையாட்டுகள், அதெல்லாம் ஒண்ணு இல்லை. அவனுடைய மனசை மாற்றுவதற்காகத்தான் நான் வைத்தியம் செய்தேனே தவிர்த்து அவனோட நோய்க்கல்ல. அவனுக்கு அப்படி ஒரு நோய் இல்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய பல பேருடைய பிரச்சனைகளும் இப்படித்தான் இருக்குது. பல பேரோட பிரச்சனைகள் ஆழமாக யோசிச்சு பார்த்தால் இப்படித்தான் இருக்கிறது. ஒண்ணுமே இல்லை, ஆனால் நம்ம சிந்தனையிலே அந்த பிரச்சனையை வளர்த்து வச்சிருக்கோம், அந்த நோயை வளர்த்து வச்சிருக்கோம். அதனால அன்பு உறவுகளை, நீங்கள் செய்ய வேண்டியது ஒண்ணு மட்டும்தான். நாம் சுமந்துட்டு இருக்கிற பிரச்சனையுடைய ஆழம் என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சா இவ்வளவுதான். அப்ப சித்தர் பொய் சொல்லுவாரா? சில இடங்களில் சித்தர்கள், சித்தர் சீடர்கள் சில சித்து விளையாட்டுகளை செய்துதான் ஆக வேண்டும், வேற வழியே இல்லை. செஞ்சாதான் நம்புவாங்க. எனக்கு ஒரு நண்பர் மருத்துவர் இருக்காரு. அவரு யாரு போனாலும் ஊசி போடுவாரு, யாரு போனாலும் ஊசி போடுவாரு. கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்தாச்சுன்னா ஊசி போட்டா தான் அவங்களுக்கு அந்த காய்ச்சல், அந்த தலைவலி அது சரியாகும்னு நினைப்பாங்க. நான் கேட்பேன், எல்லா நோய்க்குமே ஊசி இருக்குதா? ஒண்ணும் கிடையாது. அது சுத்தம் செய்யப்பட்ட தண்ணி தான்.
அந்த ஊசி போடலைன்னா அவங்க மனசு அந்த நோயை விட்டு கொடுக்கவே கொடுக்காது. நோய் உடம்புல இல்லைனாலும் மனசுல நோய் இருக்கும். இதுதான் நோய். நான் சொல்றது நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அன்பு உறவுகளே, நாம் இதுபோல ஒரு பிரச்சனையில் சிக்கி இருந்தால் தயவு செய்து நம் பிரச்சனையின் ஆழத்தை உணர்ந்து இறைவனை நம்பி இறைவனோடு பயணியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பது உறுதி. நாம மாறினாதான் நம்ம வாழ்க்கை மாறும். நம்ம வாழ்க்கை மாறினாதான் சந்தோஷமான நிம்மதியான உயரத்தை தொடக்கூடிய ஒரு வாழ்க்கையை தேடி நம்ம செல்ல முடியும். நம் வாழ்க்கையில் நல்லதே நடக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு திருப்பூர் ஞான சபையில் இருந்து நான் சூர்யா சீடன். காணொளியை முழுசாக பார்த்ததற்கு நன்றி. தொடர்ந்தும் நீங்கள் காணொளிகளை பாருங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணியாச்சுன்னா நம்மளுடைய வீடியோஸ் கொஞ்சம் ஸ்கோர் காமிக்கும். நிறைய யூடியூபே பல பேருக்கு அதை சஜஸ்ட் பண்ணி கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். எதற்காக என்றால் நானும் இது ஒரு வேலையாகவே செய்து கொண்டிருக்கிறேன். இந்த செய்திகளை உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். யூடியூப்ல நம்மளுக்கு வியூஸ் வந்தாச்சுன்னா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? நம்மளை கேட்கறதுக்கு ஒரு 10 பேர் இருக்காங்க. நம்ம என்ன கேட்கறதுக்கு கொஞ்சம் ஆட்கள் இருக்காங்க. அவங்க கொடுக்கிற கமெண்ட்ஸ், அவங்க அழைச்சு பேசுறதெல்லாம் தான் தொடர்ந்து காணொளி போடுறதுக்கு காரணமாக இருக்கிறது. என்னை ஆதரிக்கிறவங்க, பகவானை ஆதரித்து என்னோடு பயணிக்கிறவங்க அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்தும் ஒன்னாக பயணிக்கலாம். நாம் நம்மை ஒரு முறை சோதனை செய்து பாருங்கள். கட்டாயமாக நமது சச்சிதானந்த சத்குரு ஞானவள்ளல் நம் வாழ்க்கையை மாற்றி அமைப்பார், கருணை காட்டுவார், வழி காட்டுவார். நம் பிரச்சனை என்பதை என்ன என்பதை ஒரு முறை யோசனை செய்யுங்கள். இனியும் ஒரு நல்ல காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது சூர்யா சீடன். நன்றி. Narpave.
Om Narpave.